ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இர்ஃபான். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம பொதுவாக ஒரு பெர்ஃப்யூம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்க அது நல்ல பெர்ஃப்யூமாக வாங்கணும்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா நான் பல தடவை இந்த விஷயம் தெரியாமல் பெர்ஃப்யூம் வாங்கி என்னுடைய காசு மணியெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. நம்ம அங்கே போய் அடி கடையில் அடித்து பார்க்குறப்ப நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம்னாக்கா திருப்பி நம்ம அடித்தோம்னா ஒரு அரை மணி நேரம் கூட அந்த ஸ்மெல் நிற்காது. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம எப்படி ஒரு நல்ல பெர்ஃப்யூமை வந்துட்டு சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஒரு ஸோ கடைசி
பெர்ஃப்யூமில் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பெர்ஃப்யூம் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதில் நிறைய நிறையா காரணிகள் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்மெல்லு வேணும், நீங்கள் எவ்வளோ நேரம் லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், நீங்கள் அடிச்சுட்டு போனால் அது எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகணும், அதே மாதிரி ஹார்டாக இருக்கணுமா சாஃப்டாக இருக்கணுமா, ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பட் இது எல்லாத்தோடும் ரொம்ப முக்கியமானது வந்துட்டு அந்த நீங்கள் ஒவ்வொரு பெர்ஃப்யூம் வாங்குறீங்க இல்லை ஆல்ரெடி நீங்கள் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் அந்த பெர்ஃப்யூமில் வந்துட்டு சில லெட்டர்ஸ் போட்டிருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரில, இல்லாட்டி நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இஏஇடி பெர்ஃப்யூம் அப்படின்னு போட்டிருக்கா. இப்போது இந்த பெர்ஃப்யூம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டி பெர்ஃப்யூம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வெறும் பெர்ஃப்யூம் அப்படின்னு மாத்திரம் போட்டிருக்கோம். ஓகே, ஸோ சில இதில் வந்துட்டு இடிசின்னு போட்டிருக்கோம். அதாவது இப்போ இது பார்த்தீங்கன்னா இஏஇடி பெர்ஃப்யூம் அப்படின்னு போட்டிருக்கு. சில இதில் வந்துட்டு இடிடின்னு போட்டிருக்கோம், இஏஇடி டாய்லெட்டின்னு போட்டிருக்கோம். சில இது வந்துட்டு இடிசின்னு போட்டிருக்கோம், இஏஇடி கோலாஜன் போட்டிருக்கோம். சில இது இடி இஏஇடி எஃப்னு போட்டிருக்கோம், அது வந்துட்டு இஏஇடி ஃப்ராய்ச் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன மீனிங் அப்படின்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு பெர்ஃப்யூம் வந்துட்டு சூஸ் பண்ண முடியும். ஏன்னா இது ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி வந்துட்டு அந்த பெர் அந்த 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 சென்ட் பாட்டிலில் எவ்வளோ பெர்ஃப்யூம் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு குறிக்கிறது தான் அந்த லெட்ரு. இப்போ நம்ம வாங்கக்கூடிய நம்ம சூஸ் பண்ணக்கூடிய பெர்ஃப்யூம் வந்துட்டு உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், ரொம்ப நேரம் ஸ்மெல் இருக்கணும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும் அப்படின்னாக்கா முக்கியமாக வந்துட்டு இதுதான் நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ அந்த இஏயு ஃப்ராய்ச்சி அப்படின்னு உங்கள் இதில் போட்டுருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு பெர்ஃப்யூம் ஆயில் வந்துட்டு வெறும் ஒன்று டு மூணு பெர்சன்ட் தான் வந்துட்டு சேர்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இப்போ இது நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெர்ஃப்யூம் ஆயில், ஓகேவா, இது வந்துட்டு hundred percent pure perfume oil.
இருந்தாக்க.
இதில் நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, ஒன்லி ரா மெட்டீரியல் தான். இதை நான் டேரெக்டாக யூஸ் பண்ணனாக்கா தலைவலி வந்துடும், அந்தளவுக்கு ஸ்மெல் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இது. அதனால தான் இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நார்மலாக நீங்கள் இந்த ஃப்ராய்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடி ஸ்ப்ரேலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, அதெல்லாம் வந்துட்டு அந்த ஃப்ராய்ச் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். அதில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இது வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலு. இப்போ இதிலிருந்து நான் வெறும் ஒரே ஒரு எம்எல் மாத்திரம் பெர்ஃப்யூம் ஆயில் எடுத்து இதில் போட்டு பாக்கி தொண்ணூத்தொம்பது எம்எல் நான் வாட்டரோ ஆல்கஹாலோ சேர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் ஃப்ராய்ஜ், இதுதான் பாடி ஸ்ப்ரேல இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கிறப்ப நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நீங்கள் அடித்து முடித்த பிறகு அந்த ஸ்மெல் இருக்காது. அதே மாதிரி இப்போ இதிலேருந்து நான் வந்துட்டு ஒரு ரெண்டு டு நாலு பெர்சன்ட் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ரெண்டு எம்எல்லேருந்து ஒரு நாலு எம்எல் எடுத்து இந்த பாட்டிலில் போட்டுட்டு பாக்கி தொண்ணூத்தாறு எம்எல் நான் வாட்டர் சேர்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், வாட்டரோ ஆல்கஹாலோ சேர்த்தா அப்படின்னு சொன்னால் தான் இதுதான் வந்துட்டு அந்த கோலேஜன் போட்டிருக்கும். நீங்கள் பெர்ஃப்யூம் பாட்டிலில் உங்கள் இதில் வந்துட்டு இஏடி கோலேஜன் அப்படின்னு போட்டிருந்தாக்க அதை நூறு எம்எல் பாட்டிலில் வெறும் நாலு எம்எல் தான் அந்த பெர்ஃப்யூம் ஆயில் இருக்கும். பாக்கி தொண்ணூற்றி ஆறு எம்எல் வந்துட்டு வாட்டரோ பெர்ஃப்யூம் ஆல்கஹாலோ மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒன் ஹவர் கூட இருக்காது நீங்கள் அடிச்சிங்கனாக்கா, அதுக்கு பிறகு அந்த ஸ்மெல்லு அதை விட்டு போயிடும். இதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா டாய்லெட்டே அப்படின்னு இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் மாலில் இல்லை லூலூவில் இந்த மாதிரி கடைகளில் போய் சும்மா சாதாரணமாக பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இஏஇ டி டாய்லெட்டே அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு டு பதினஞ்சு பெர்சன்ட் வந்துட்டு அந்த பெர்ஃப்யூம் ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இதுலேருந்து நான் ஒரு அஞ்சு எம்எல் எடுத்து இதில் போட்டுட்டு, இல்லை ஒரு பதினஞ்சு எம்எல் எடுத்து போட்டுட்டு பாக்கி எண்பத்தஞ்சு எம்எல் நான் இதில் வாட்டரோ பெர்ஃப்யூம் ஆல்கஹாலோ மிக்ஸ் பண்ணால் அதான் வந்துட்டு டாய்லெட்டு. இதோடைய ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் இதோட ஸ்மெல் இருக்கும். அதுக்கு அடுத்து உள்ள வெரைட்டி பார்த்தாக்க இஏஇடி பெர்ஃப்யூம். இந்த இஏஇடி பெர்ஃப்யூம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மிட் ரேஞ்சில் இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் திரஹம்ஸு ஒரு ஃபிஃப்டி திரஹம்ஸ்க்குலாம் நீங்கள் வாங்குறீங்கனாக்கா அந்த இஏஇடி பெர்ஃப்யூம் இருக்கும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் வந்துட்டு பெர்ஃப்யூம் ஆயில். உதாரணத்துக்கு இந்த ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் நான் ஒரு இருபது எம்எல் பெர்ஃப்யூம் ஆயிலும் ஒரு எண்பது எம்எல் வந்துட்டு வாட்டரோ நான் பெர்ஃப்யூம் ஆல்கஹாலோ மிக்ஸ் பண்ணாக்க அது இஐடி பெர்ஃப்யூம். என்கிட்ட இருக்கக்கூடிய பெர்ஃப்யூமில் வந்துட்டு ஒரு எண்பது சதவீதம் அந்த இஐடி பெர்ஃப்யூம் தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெர்ஃப்யூம். இந்த பெர்ஃப்யூம் உள்ள கேரட் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் திரம்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்துட்டு பெர்ஃப்யூம் ஆயிலும் பாக்கி வந்துட்டு வாட்டர் சேர்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் வந்துட்டு ஒரு முப்பது எம்எல் பெர்ஃப்யூம் ஆயிலும் ஒரு செவன்ட்டி எம்எல் வந்துட்டு பெர்ஃப்யூம் ஆல்கஹாலோ வாட்டரோ சேர்த்தாக்க அது வந்துட்டு நம்ம பெர்ஃப்யூம் கேட்டகரியில் இருக்கும். இதோட லாங் லாஸ்டிங்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் லாங் லாஸ்டிங் இருக்கும். சரியா? இப்போ நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த பெர்ஃப்யூம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராக்ட் டி பெர்ஃப்யூமு. அதே மாதிரி அன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணோம். ஸோ இதுவுமே வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ராக்ட் டி பெர்ஃப்யூம் தான். ஸோ இந்த மாதிரியான பெர்ஃப்யூம்லாம் பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே சேர்ப்பாங்க. இதுவுமே எக்ஸ்ட்ரா டி பெர்ஃப்யூம் தான். ஸோ இதில் வந்துட்டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே, அதாவது நாற்பது எம்எல்க்கு மேலே பெர்ஃப்யூம் ஆயிலும் சிக்ஸ்டி எம்எல் வந்துட்டு பெர்ஃப்யூம் ஆல்கஹால் வாட்டர் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதோடைய லாங் லாஸ்டிங்னா நீங்கள் சட்டையை துவைக்கிற வரைக்கும் இதோட ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோக்கு இந்த பெர்ஃப்யூம் ஆயில் சேர்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோடைய காஸ்ட்டுமே கூட வந்துகிட்டே இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா டி பெர்ஃப்யூம்லாம் வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் திரம்ஸ்க்கு மேலே தான் வந்துட்டு அதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஒரு பெர்ஃப்யூம் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் உள்ள விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுடைய உங்களுக்கு ஏன் ஸ்மெல் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்ம Tamil Perfumer அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய புது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். எனவே thank you for வாட்சிங். Bye bye.